கர்நாடகா மாநிலத்தில் உடுப்பி மாவட்டத்தில் குடசாஸ்திரி அப்படி மலை அடிவாரத்தில் தான் இந்த கொல்லூர் மூகாம்பிகை அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல மகரிஷி அப்படிங்கிறவர் சிவனை வேண்டி தவம் மேற்கொண்டிருக்காரு. மறுபக்கம் கம்காசுரன் என்ற அரக்கன் சிவனை வேண்டி தவம் மேற்கின்றாரு. ஆல்ரெடி கம்காசுரன் பார்வதி தேவி வரம் பெற்று இந்த பூமியில் ஆண்மகனால் சாவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை பெற்றிருக்காரு. மேற்கொண்டு இன்னும் எனக்கு வர வேண்டும்னு சொல்லி சிவனை வேண்டி வரக்கிறப்ப பார்வதி தேவி இவனை இப்படியே விட்டா ஊர் மக்கள் எல்லாத்தையும் அடித்து துன்புறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தவம் மேற்கொண்டிருக்கிற வாய்ஸை கட் பண்ணிடுறாரு. இதனால் கோல மகரிஷிக்கு சிவன் காட்சி அளித்து உனக்கு என்ன வர வேண்டும் கேட்குறப்ப கோல மகரிஷி எனக்கு நீங்கள் காட்சி அளித்த மாதிரி ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் காட்சி தரணும் அப்படின்னு சொல்லி கொல்லூரில் இருக்கிற சௌபர்ணிகா நதி ஓரமாக நீங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோமிய உடையமாக எழுந்துருலிங்க, மக்கள் எல்லாத்துக்கும் காட்சி தரணுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. மறுபக்கம் கம்காசுரன் என்னுடைய வாய்ஸை கட் பண்ணதுனால சிவனை பார்க்க முடியாத கோபத்தில் ஆத்திரத்தில் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவி நம்ம கம்காசுரனுக்கு மோட்சம் கொடுக்குறாங்க. மோட்சம் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியோட ஐக்கியமாகிறாரு. இந்த மூகாம்பிகை கோயில் எப்படி பெயர் வந்தது அப்படின்னா, கம்காசுரன் பார்வதி தேவி கிட்ட கேட்டுறாரு. ஏன்னா பார்வதி தேவி அவனை ஊமையாக்குனதுனால கர்நாடகா பாஷையில் மூகா அப்படின்னு ஊமைக்கு பேருங்க. அதனால தான் நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்னுடைய பேர் நிலைச்சிருக்கணும்னு சொல்லிட்டு மூகா அம்பிகை, மூகாம்பிகை அப்படின்னு இந்த கோவிலுக்கு பெயர் வந்ததுங்க. இந்த கோவிலுடைய இரண்டாவது பாதி வரலாற்று பதிவை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கங்க. Bye bye, take care.